Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். Isaiah 45:10 வாசிக்கிறேன். தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. பாருங்க, இங்கே வசனம் சொல்லுகிற தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பேரண்ட்ஸை பார்த்து ஏன் பெத்த, ஏன் வளர்த்த, என்னத்தை சம்பாதிச்சிட்ட, என்னத்தை பண்ணிட்ட, என்னத்தை நான் சாதிச்சிட்ட, என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கிற, அப்படியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. தேவ பிள்ளைங்களை அவங்களால முடிஞ்சது செஞ்சுருக்கிறாங்க. அவங்களால என்ன திராணி முடிஞ்சிச்சோ அதை செய்து அவங்க சம்பாதிச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் நீங்கள் நன்றி சொல்லுங்கள், அதில் சந்தோஷப்படுங்க. அதை விட்டுட்டு ஏன் பெத்த, என்ன சம்பாதிச்சு வச்சுட்ட, ஏன் என்னை ஜனிப்பித்த, ஏன் என்னை உருவாக்குன, எதுக்கு அப்படியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. அப்பா அம்மா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்குற அப்புறம் அதுவே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். நிறைய பேர் தாய் தகப்பன் இல்லாமல் அனாதி ஆகிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற முதலாவது உங்கள் தாய் தகப்பனை கனம் பண்ணுங்க, அவங்கள நேசிங்க. அதான் பைபிள் சொல்லுகிறது, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாகன்னு பைபிள் சொல்லுது. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்கள கனம் பண்ண கற்றுங்க. இல்லைன்னு வச்சுங்க, உங்கள் மேலே சாபம் வரும், உங்கள் சந்ததியை கர்த்தர் சபிச்சிடுவார். ஞாபகம் வச்சுங்க. அப்பா அம்மா ஒழுங்காக நேசித்து அவங்கள கனப்படுத்துங்க. கொண்டு போய் அனாதை இல்லத்தில் சேர்த்து அவங்கள அனாதி ஆக்கிடாதீங்க. சரிங்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நான் ஊழியத்தில் இருந்தாலும் எனக்கு எல்லாம் இருந்தாலும் என் குடும்பத்தை நான் இன்றைக்கும் எங்கள் அப்பா அம்மா, என்னுடைய மாமியாருடைய குடும்பம் எல்லாரையும் நேசிக்கிறேன், எல்லாரையும் கவனிக்கிறேன். அதுதாங்க ரொம்ப முக்கியம். ஒழுக்கமாக நேசித்து கனம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நல்ல வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு ஐயோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாதப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து, உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தி, உம்முடைய பிள்ளைகளை நேசித்து, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆண்டவரை உயர்த்துங்கப்பா. ரக்கானாமா தியாந்தரப்பா. தாய் தகப்பனை நேசிக்க கனப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதியும், பலப்படுத்த, மூடி மறையும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.